ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரின் வலிமை மிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர்தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்? நீதிநெறி காப்போர் பேறு பெற்றோர். எப்போதும் நேரியதே செய்வோர் பேறு பெற்றோர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினைவு கூரும். அவர்களை நீர் விடுவிக்கும்போது எனக்கும் துணை செய்யும். நீர் தேர்ந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை நான் காணும்படி செய்யும். உம்முடைய மக்களின் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளும்படி செய்யும். அப்போது உமது உரிமை சொத்தான மக்களோடு உம்மை போற்றிட இயலும். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய நாளில் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் இறையேசுவில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் 106 தியானிக்க இருக்கிறோம். இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பல்லவியோடு இந்த திருப்பாடல் தொடங்குகிறது. இந்த திருப்பாடல் தனித்துவமிக்கது, ஆழ்ந்த வரலாற்று பின்னணியை கொண்ட ஒரு அற்புதமான சங்கீதம். இது இஸ்ராயேல் மக்களினுடைய கடந்த கால தவறுகளையும், கடவுளுக்கு எதிராக அவர்கள் புரிந்த பாவங்களையும், கடவுள் அவர்களை மன்னித்ததையும் அவர்கள் மீது இரக்கம் காட்டியதையும் ஒரு திருப்பாடலாக, ஒரு சங்கீதமாக இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. அன்பார்ந்தவர்கள், இந்த சங்கீதம் 48 இறை வார்த்தைகளை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய சங்கீதமாக இருந்தாலும் இன்றைய நாளிலே நாம் 1 முதல் 5 வரை இருக்கின்ற இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைய நாளின் முதல் இறைவார்த்தை, முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இது ஒரு துதிப்பதற்கான, கடவுளை துதிப்பதற்கான, போற்றுவதற்கான ஒரு அழைப்பை இந்த முதல் வசனம் கொடுக்கிறது. அல்லேலூயா, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் வலிமை மிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர்தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்? நீதிநெறி காப்போர் பேறு பெற்றோர், எப்பொழுதும் நேரியதே செய்வோர் பேறு பெற்றோர் என்கின்ற அந்த தொடக்க வரிகளிலேயே இந்த திருப்பாடலினுடைய ஒரு அடித்தளமாக இந்த 3 வசனங்களும் அமைகிறது. அதிலும் குறிப்பாக முதல் வசனம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருடைய அன்பு அதுதான் அனைத்திற்கும் அடித்தளமும் ஆணிவேருமாக இருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்வின் ஒரு மையமே அன்புதான். ஆகவே இந்த திருப்பாடலுடைய அடித்தளமும் அந்த அன்புதான், ஆண்டவருடைய அன்பு. எனவே அந்த அன்புக்காக, ஆண்டவருடைய அந்த இரக்கத்திற்காக அவரை போற்ற, அவரை துதிக்க இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே இந்த அழைப்போடு தொடங்குகிற இந்த திருப்பாடல் இஸ்ரவேல் மக்கள் எப்படி தவறு செய்திருக்கிறார்கள்? கடவுள் மாறாத அன்பும் கருணையும் கொண்டவர்தான். ஆனால் இப்படிப்பட்ட கடவுளுக்கு எதிராக அந்த இஸ்ரேல் மக்கள் எப்படி பாவம் செய்தார்கள், எப்படி வழிதவறி சென்றார்கள் என்று இந்த திருப்பாடல் மிக அழகாக ஒரு கவிதை வடிவிலே நமக்கு எடுத்து கூறுகிறது. நியாயத்தையும் நீதியையும் நடப்பிக்கிறவன் ஆசீர்வாதமாய் இருக்கிறான் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது, கடவுளின் வழிகளில் எவன் ஒருவன் நிலைத்திருக்கிறானோ, கடவுளுடைய வார்த்தைகளை எவன் கடைபிடித்து நடக்கிறானோ, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து யார் ஒருவர் நடக்கிறானோ அவனை கடவுள் ஆசிர்வதிக்கிறார் என்று சொல்லி இந்த திருப்பாடல் கடவுளுடைய அந்த ஆசிர்வதிக்கின்ற குணத்தை, இரக்கம் காட்டுகின்ற குணத்தை, மன்னிக்கின்ற குணத்தை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகிறது. இந்த திருப்பாடலின் 4 முதல் 5 இறைவார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய ஜெபமும் திருப்பாடல் ஆசிரியருடைய வேண்டுதலையும் பற்றி மிக அழகாக அது எடுத்து கூறுகிறது. அதாவது, ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும் பொழுது என்னையும் நினைவு கூரும் என்று திருப்பாடல் ஆசிரியர் மக்களோடு சேர்த்து தன்னையும் சேர்த்து கொண்டு, உன் மக்கள் மீது நீ இரக்கம் காட்டுவது போல, உம்முடைய மக்களுடைய குற்றங்களை நீ மன்னிப்பது போல என் மீதும் இரக்கம் காட்டி என்னை மன்னியும் என்று சொல்லி அந்த திருப்பாடல் ஆசிரியர் தாழ்ச்சியோடு கடவுளிடம் தம்முடைய விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். இந்த திருப்பாடல் ஆசிரியர் இஸ்ரேலின் பாவங்களுக்காக மன்றாடும் முன் தனிப்பட்ட விதமாக ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறார். அது என்னவென்றால், கடவுள் தேர்ந்து கொண்ட அந்த மக்கள் அனுபவிக்கும் ஆசீர்வாதங்களையும் அந்த மகிழ்ச்சியையும் தானும் காண வேண்டும் என்கின்ற அந்த ஆவல் திருப்பாடல் ஆசிரியரிடையே இருந்தது. எனவேதான் அந்த 4 முதல் 5 வரை இருக்கின்ற அந்த இறைவார்த்தைகளிலே, ஆண்டவரே, நீர் தேர்ந்தெடுத்த மக்கள் உன்னுடைய நல்வாழ்வை காணும் போது நானும் அதை காணச் செய்யும், அந்த மகிழ்வில் நானும் பங்கு பெறச் செய்யும் என்று திருப்பாடல் ஆசிரியர் அழகாக பாடுகிறார். இஸ்ரவேலின் தோல்விகளை பார்த்து நாம் அவர்களை நியாயப்படுத்துவதை விட, அவர்கள் கடவுளுக்கு எதிராக செய்த குற்றங்களை எண்ணி அவர்கள் மீது நாம் பழி சுமத்துவதை விட, அவர்களது வாழ்விலிருந்து நான் என்ன பாடத்தை கற்றுக்கொண்டேன்? என்னுடைய கடவுளுக்கு, அன்பு நிறைந்த கடவுளுக்கு, இரக்கம் காட்டக்கூடிய கடவுளுக்கு நான் எதிராக பாவம் செய்கிறேனா? அவருடைய வழிகளை நான் புறக்கணித்து தீய வழிகளில் நடக்கின்றேனா? ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் நான் நடக்கின்றேனா என்று சிந்தித்து பார்க்க இந்த திருப்பாடல் நமக்கு இந்த காலை வேளையிலே அழைப்பு கொடுக்கிறது. எனவே இந்த காலை வேளையிலே நாம் தியானிப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவனாக, ஆண்டவரது கட்டளைகளை கடைபிடிக்கக்கூடியவனாக, ஆண்டவர் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக வாழ இந்த வேளையிலே நாம் அனைவரும் சேர்ந்து ஆண்டவரிடம் நமது மன்றாட்டை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கண்களை மூடி கரங்களை கூப்பி நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையிலே உமது பேரன்பை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிற அற்புதமான நாளிலே எங்களை ஆசிர்வதியும்.
ஆண்டவரே, உமது பேரன்பிற்கேற்ப நாங்கள் வாழவும், உமது கட்டளைகளுக்கும் உமது வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து வாழக்கூடிய உன்னதமான சீடனாக, சீடத்தியாக நாங்கள் வாழ எங்களை ஆசிர்வதித்து எங்களை வழிநடத்தி அருள வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.